சிகிச்சை மையம் கடந்த ஓராண்டுகளாக காலமாக கா கோவை காந்தி பார்க் R.S.புரம் அருகில் முழுக்க பெ நான்கு பெண்களால் நடத்தப்பட்டு வரும் நிறுவனம். அனைத்து தரப்பினருக்கும் அக்குபஞ்சர் மூலம் சிறந்த சிகிச்சை அளித்து வருகின்றனர். அதில் ஒரு டாக்டர் அக்கு ஹீலர் சுகாசினி அவர்களிடம் சின்ன ஒரு நேர்காணல். மே மேடம், இப்போ வந்து மாற்று மருத்துவத்தின் மீது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு வந்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தா அக்குபஞ்சர் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துருக்கு. இதை பற்றி என்ன?
மாற்று மருத்துவம் இப்போ வந்ததில்லை, முதல்ல இருந்தே வந்தது தான் இது.
அது விழிப்புணர்வு தான் கேட்குறேன், விழிப்புணர்வு.
ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் அது வந்து பா பாரம்பரியத்தை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பாரம்பரியத்தை நாங்கள் மறக்காமல் இப்போ இதை பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம். ஆ
இப்போ இந்த அக்குபஞ்சரில் வந்து என்னென்ன வியாதிகள் வந்து தீர்வளிக்கப்படுது?
ம் இங்கே எங்களுக்கு வியாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. எங்களுக்கு வந்து குறைபாடுகள், அதாவது உடலில் வந்து என்னென்ன குறைகள் இருக்கோ அதை தான் நாங்கள் நாடி மூலியமாக பார்த்து அதுக்கு புள்ளிகள் சிகிச்சை கொடுப்போம் நாங்கள்.
உடல் உடல் குறைபாடு அப்படிங்கிறது நீங்கள் வந்து சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி சொல்லும்போது ம நோயாளிகளுக்கு வந்து ஒரு உற்சாகம் வந்துடும் இல்லைங்களா?
ம்
இப்போ என்ன அக்குப்புள்ளிகள்ங்கிறது என்னங்க
அக்கு புள்ளிகள்ங்கிறது உடம் நம்ம உடம்புலையே இருக்கிற தூண்டுதல் புள்ளிகள். அதை வந்து நம்ம அக்கு புள்ளிகள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நம்ம நம்ம உடல் உடம்புக்குள்ளேயே இருக்குது.
இருக்குங்க?
அது வந்து நம்ம தூண்டுறதுனால நம்ம அந்த குறைகள் அதெல்லாம் சரி பண்ணிடுறோம்.
அக்குப்புள்ளிகள் பா பாயிண்ட்ஸ் ஏதாவது குறைஞ்சா குறைபாடு வருமா? இல்லை அப்படி இல்லை இல்லை குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த அக்குப்புள்ளிகளை தூண்டி விடுறது.
அப்படிலாம் இல்லைங்க சார். அக்கு புள்ளி ஆமாம், தூண்டி விடுறோம், அவ்வளோதான்.
ஓ சரி சரி.
ஆமாம்.
என்னென்ன வியாதிகளுக்கு நீங்கள் இப்போ மருத்துவம் பார்த்துட்ருக்கீங்க.
இங்கே நாங்கள் தான் சொன்னோம் சார், வியாதிகளுக்கு எங்களுக்கு இப்போ மருத்துவ வியாதிகள் பேரெல்லாம் நாங்கள் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க சார்.
அதான் என்னென்ன இல்லை சரி சரி.
என்னென்ன குறைகளோடு வராங்களோ அவங்க நாடி பார்ப்போம். அந்த நாடியில் என்ன குறைகள் காட்டுதோ அதுக்கு தூண்டுவோம், அவ்வளோதான். அதுக்கு பாயிண்ட்டு நீடில் போட்டு தூண்டுவோம்.
மருந்து ம மருந்து கிடையாது, முற்றிலும் மருந்து இல்லை இல்லை.
இல்லை, மருந்துகளே இல்லை, மருந்துகள் இல்லை.
இது எப்படி?
இயற்கை தான் எங்களோட விதி முறைகளே பார்த்திங்கன்னா இயற்கை தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். எங்கள் உடல் அவங்கவுங்க உடல் தான் தன்னைத்தானே சரி செய்யும் கொள்ளும் சிறந்த மருத்துவர், அவ்வளோதான் எங்களோட அவ்வளோதான்.
சரி சரி. நமக்கு உடலுக்குள்ளேயே வந்து தீர்வும் உடலுக்குள்ளேயே இருக்குங்கிறீங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக அவங்கவுங்க உடம்புக்குள்ளேயே தீர்வுகள் எல்லாமே இருக்குது.
இப்போ உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குது மேடம்?
ஆ, நல்லா வரவேற்பு இருக்குங்க சார்.
இந்த மக்கள்
இதை பற்றி தெ இதை பற்றி இதை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டுருக்காங்க.
இப்போ புதுசாக வரவங்களுக்கு ம அது எப்படி எடுத்து சொல்கிறீங்க? அது இந்த அக்கு இந்த ஒரு ம மருத்துவம் இருக்குது, இது வந்து சிரமம் இல்லாதது.
ஆ ஆமாம்
ரெண்டாவது வந்து தன்னைத்தானே வந்து குறைபாட்டை வந்து நிறைவாக்கி கொள்கிறதுன்னு சொல்கிறத மக்கள்கிட்ட எப்படி எடுத்து வைக்கிறீங்க, எப்படி எடுத்து சொல்கிறீங்க?
ஆமாம், சரி செய்து கொள்ளும். ஆமாம் ஆமாம், இதே தான் சார், இதே தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். உங்கள் உடம்பு தன்னை தான் அவங்க உடம்பு வந்து சிறந்த மருத்துவர்.
ம் சரிங்க.
அதை வந்து நாங்கள் வந்து உங்களுடைய குறைகளை வந்து நாங்கள் வந்து புள்ளிகள் மூலியமாக, அக்கு புள்ளிகள் மூலியமாக அதை நாங்கள் சிகிச்சை அளிக்கிறோம். அதுதான் சொல்கிறோம். அது தெரிஞ்சுக்கிட்டு தான் நிறையா பேர் அதோட அவேர்னஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அக்குபஞ்சரை பற்றி தெரிஞ்சவங்க தான் நிறையா பேர் இருக்காங்க.
சரிங்க. இந்த ம மருத்துவ மையத்தில் மற்ற மூணு பெண் ஹீலர் இருக்காங்க, அவங்கள பற்றி ஒரு சொல்லுங்கள்.
ஆ, அக்குஹில். ஆமாம். ஆ, பவித்ரா, அவங்க அவங்க பேர் பவித்ரா, அக்குஹீலர் பவித்ரா.
அவங்க எந்த டைமுக்கு?
அவங்க காலை திங்களும் காலை காலையில தான் வருவாங்க. காலையில் ஆறு டு எட்டு.
ஒரு நாள் மட்டும் தான் வருவாங்க.
ஆமாம், எல்லாருக்குமே ஒவ்வொரு நாள் தான்.
சரி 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 சரிங்க.
ஆமாம், எனக்கு வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஜரீனா மேடம், இன்னொருத்தவங்க புதன்கிழமை ராஷ்மி, இன்னொருத்தர் த திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஜாயின்ட் ஆயிருக்காங்க.
ம் ஆ சரி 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 சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
அவர்
ம்
இப்போ இந்த ம மருத்துவ மக்களிடம் வந்து கொண்டு சே கொண்டு செ செல்லப்படுகிறது இல்லைங்களா?
அவங்கவுங்க விருப்பம் தான் சார்.
இருக்கும்.
மன விருப்பம் இருந்தால் அவங்கவுங்களுக்கு இயற்கையாகவே தன்னைத்தானே சரி செய்து கொள்ளணும்னு விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இயற்கை வந்து எங்களை காட்டும், வழிகாட்டும். ஆமாங்க சார்.
அதுக்கு நீங்கள் ஒரு தூண்டுதலாக இருக்கிறீங்க.
ஆமாங்க சார், அவ்வளோதான்.
உங்கள் ம மரு உங்கள் மருத்துவம் சிறக்க, உங்களுடைய சேவை உயர எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ம், thanks.